இந்திய ஜனநாயக கட்சியின் நான்காவது மாநில மாநாடு கடலென திரள்வீர் கடலூர், பிப்ரவரி 8, வேப்பூர் பாசார், கடலூர்.
சென்னை ராஜாஜி சாலை அலுவலகம் எதிரே தமிழ்நாடு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து போராட்டக்காரர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அரசு ஊழியர்களைப் போல நிரந்தரமான சம்பளம் வந்து அவங்க சம்பள உயர்வு கேட்குறாங்க. பணி நிரந்தரம் பண்ண சொல்லியும் ரெண்டே ரெண்டு கோரிக்கைகள் மட்டும்தான் அவங்க மெயினாக வச்சுருக்காங்க. ஒன்று பென்ஷன் ஒன்று, இன்னொன்று பணி நிரந்தரம். ரெண்டு கோரிக்கைக்கு தான் அவங்க வச்சே போராட்டம் நடத்துகிறாங்க. ரெண்டாவது நாளாக அந்த கோரிக்கை மறியல் நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களோட இரண்டம்ச கோரிக்கைகளையும் வலியுறுத்தி எல்லா நிறையா மாவட்டங்களில் வந்து தொடர்ச்சியாக மறியல் ஈடுபட்டு அரெஸ்ட் ஆகிட்டும் இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்களும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
நம்மளோட தமிழ்நாடு முதல்வர் எங்களுக்கு 2021 அறிவித்தபடி எங்களோட தேர்தல் அறிக்கையில் 313 எங்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்குவோம், முறையான பென்ஷன் வழங்குவோம் என்ற கோரிக்கையை 4.75 ஆண்டுகளாக அவர் நிறைவேற்றவில்லை என்ற காரணத்தினால்தான் இந்த தொடர் போராட்டமாக இன்று மறியல் போர் நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
313 தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுறேன்னு சொன்னார் ஐயா. 4.75 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நிறைவேற்றவே இல்லை. அதனால் இது இன்னைக்கு ரெண்டாவது நாளாக மறியலும் காத்திருப்பு போராட்டமும் நடக்குது. நாளையிலிருந்து தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க.
தொடர்ந்து நடத்துவோம். நாங்கள் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறோம். எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப கவலை அளிக்கும். 2000 ரூபா பென்ஷனில் ஒரு 10 ரூபாய்க்கு சாப்பிட முடியுமா? 5 ரூபாய்க்கு சாப்பிட முடியுமா? நாங்கள் பட்னியாக கிடப்பது இவருக்கு நன்றாக இருக்கிறதா முதல்வருக்கு? ஆகவே எங்களுடைய வாழ்நாளை எங்களுக்கு இப்படியாக கழிப்பதற்கான ஓய்வூதியத்தை, முறையான ஓய்வூதியம் 6750 ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம் தமிழக அரசு வழங்குவது, அதை எங்களுக்கு வழங்க வேண்டும். அதுபோல காலமுறை ஊதியம் அங்கன்வாடி ஊழியருக்கும் சத்துணவு ஊழியருக்கும் உதவியாளர்களுக்கும் வழங்க வேண்டும். வழங்கும் வரை நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை தொடர்வோம்.